நான் பாடுகள் பட்டு சிலுவையில் அறையப்பட்டு மரணமடைய வேண்டும், மூன்றாம் நாள் உயிர உயிரோடு எழுந்திருக்க வேண்டும் என்று இயேசு சொன்னபோது அவருடைய சீஷர்கள் துவக்கத்திலே அதை அறியவில்லை. பின்பு அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அல்லேலூயா சொல்லுமா? முதல்ல தெரியல, சீஷர்களுக்கே தெரியல. இயேசு சொல்றது அவங்களுக்கு நல்லா புரியல. ஏன் இயேசு இப்படி எல்லாம் சொல்றாரு, பாடுபடணும், சிலுவையில் அறையணும்? என்னங்க இயேசு சிலுவையில் அறையப்படுறதா? இயேசு உயிரோடு இருந்த ஒண்ணுமே புரியல. ஆனாலும் இயேசுவோடு கூட அவர்கள் பயணம் செய்தார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒன்றை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு புரியாது ஏன் இப்படி எல்லாம் நடக்குது, ஏன் இப்படி எல்லாம் இயேசு நமக்கு சொல்றாரு, ஏன் இயேசு இப்படி எல்லாம் நமக்கு பிரசங்கம் பண்றாரு, ஏன் இந்த செய்தியெல்லாம் கொடுக்கிறாரு. ஒருவேளை அது உங்களுக்கு புரியாவிட்டாலும் நீங்கள் இயேசுவோடு தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். ஒரு நாள் புரியும், ஒரு நாள் தெரியும். இப்ப தெரியாது, ஆனா ஒரு நாள் தெரியும். என்றால் சீஷர்களுக்கே தெரியல, பின்பு அவர்கள் அதை அறிந்து கொண்டார்கள். ஒரு நாள் வரும், ஏன் இயேசு இப்படி செஞ்சாரு என்னுடைய வாழ்க்கையில, ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில இப்படி செய்யல, இப்பவெல்லாம் புரியாது. ஒரு நாள் வரும், அப்ப தெரியும் ஏன் இதை செய்யல, ஏன் இதை செஞ்சாருன்னு தெரிய வரும்.